Hi guys, welcome to my channel. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லையும் போட்டு விடுங்க. இன்றைக்கி நாம் இந்த காய்கறி எல்லாத்தையும் வச்சு தாங்க ஒரு அவியல் கூட்டு செய்வது எப்படின்னு காமிச்சு தர போகிறீங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே இந்த கூட்டு வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. காய்கறிகள் நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. ஸோ இந்த மாதிரி காய்கறியை வாங்கி நீங்கள் வீட்டில் கூட்டு செஞ்சு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுங்க. இன்றைக்கி நாம் இந்த அவியல் மலக்கறி கூட்டு எப்படி செய்வேன்னு காமிச்சு தரேங்க. இந்த காய்கறி எல்லாத்தையுமே நாம் கட் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு வரலாங்க. காய்கறிகளை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து கட் பண்ணி வச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கலாங்க. தேங்காய் எண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம சமையல் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்க தொடங்கியாச்சுங்க. இப்போ கட் பண்ண காய்கறியை இதில் போட்டு வதக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த ஆ எண்ணெயில் வந்து எல்லா காயுமே படணுங்க. வேகணும் நல்லா. காய்கறி வந்து நல்லா வேகணும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்கலாம். கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்க்கலாம். காய்கறிக்கு ஏற்றவாறு தண்ணி சேர்த்துக்கோங்க. முந்திரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காய்கறி நல்லா வேகட்டும். அவியல் கூட்டுக்கு மசாலாவை பார்த்துக்கோங்க. தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன சீரகம். ஏற்கனவே நாம் மஞ்சள் தூள் போட்டு தான் நாம் காய்கறி வேக வச்சு எடுக்கிறோங்க. இதில் லைட்டாக கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் வந்து மை மாதிரி அரைச்சி வைக்கக்கூடாதுங்க. குறை குறைப்பாக அரைச்சி கொண்டு வரலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி நல்லா வெந்துயாச்சுங்க. காய்கறியை நல்லா குழைய விடக்கூடாதுங்க. அவியல் கூட்டுக்கு வந்து காய்கறி ரொம்ப குழையக்கூடாதுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காதுங்க. இப்படி உதிரி உதிரியாக ஒத்து ஒத்தியாக வாரது போல் பார்த்துக்கோங்க. இப்போ நாம் ஆட்டு வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்க்கலாம். கிண்டு விடுங்க. தயிர் சேர்க்கலாங்க. உங்ககிட்ட புளிச்ச தயிர், புளிக்காத தயிர், என்ன தயிர் இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. தயிர் சேர்த்து கிண்டு விட்டுக்கோங்க. வாசனை செம்மையாக வருதுங்க. நீங்களும் இந்த மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் அழகாக பிகினர்ஸ் கூட அவியல் மலக்கறி கூட்டு வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஃபைனல் ஸ்டேஜில் வந்துட்டோங்க. செக் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, அவியல் கூட்டு ரெடி ஆயிட்டுங்க.